கேரள மாநிலம் வயநாடு பேரிடர் தொடர்பாக முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு இதுவரை சுமார் 54 கோடி ரூபாய் நிதி கிடைத்துள்ளதாக முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சர் நிவாரண நிதியில் இதுவரை 53 கோடியே 98 லட்சம் ரூபாய் பெறப்பட்டுள்ளதாகவும், ஜூலை 30ஆம் தேதி முதல் பெறப்படும் ஒவ்வொரு ரூபாயும் வயநாடு பேரிடருக்கு செலவிடப்படும் என்றும் தெரிவித்தார். போர்ட்டல் மற்றும் யுபிஐ மூலம் கிடைக்கும் தொகை விவரங்கள் துல்லியமாக கணக்கிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி, கல்லூரி ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் நிதி அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். சிலர் 5 நாள் ஊதியத்தை வழங்க முன்வந்துள்ள நிலையில் அதனை ஒரே தொகுப்பாக அடுத்த மாத சம்பளத்தில் தரலாம் என்றும், தவணை முறையில் அடுத்த மாதம் ஒரு நாள் சம்பளமும் அடுத்த 2 மாதங்களில் தலா 2 நாட்களும் வழங்கலாம் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் உள்ள வெள்ளர்மலை, முண்டக்கை ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர் தொடர்ந்து படிக்க கல்வித்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி கேரள கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் 10 நிவாரண முகாம்களில் 316 குழந்தைகள் தங்கள் குடும்பத்தினருடன் தங்கியுள்ளதாகவும், 5 குழந்தைகள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 276 மாணவர்கள் பாடப்புத்தகங்களை இழந்துள்ளதாகவும், 438 குழந்தைகள் நோட்டு புத்தகம், சீருடை மற்றும் எழுது பொருட்களை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முண்டக்கை மேப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளி நிவாரண முகாமாக செயல்படுவதால் அது நிறுத்தியவுடன் மீண்டும் வகுப்புகள் தொடங்கப்படும் என்றும் கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி தெரிவித்தார். முகாம் நடைபெறும் பள்ளிகளில் ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கியுள்ளதாகவும் 20 நாட்களுக்குள் வகுப்புகள் தொடங்கும் என்றும் அமைச்சர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.